நண்பர்கள் அனைவருக்கும் M S S Astro Academy சதீஷ்குமாரின் வணக்கம். நண்பர்களே, பனிரெண்டாம் இடம். இந்த பனிரெண்டாம் இடம் சுபகிரகங்கள் அதிகம் இருக்குன்னு வச்சுங்க. பன்னெண்டாம் இடத்துல ஒருவருடைய செலவு, நமக்கு விரையம் எந்த விதத்தில் ஆகும், அதிக செலவுகள் ஆகும் பொழுது பன்னிரெண்டாம் இடத்தில் சுபகிரகங்கள் நின்றால் நல்ல செலவுகள் ஆகும், புரிஞ்சுக்கணும். பன்னிரெண்டாம் இடத்தில் அதிக பாவகிரகங்கள் இருந்தால் மருத்துவ செலவு, தண்ட செலவு, தேவையில்லாத செலவுகள் கொண்டு போய்விடும், பிரயோஜனம் இல்லாத செலவுகள் கொண்டு போய்விடும். ட்ரிங்க்ஸு, மற்ற தப்பான பழக்கங்கள், சீட்டாட்டம், சூதாட்டம், இதில் இதில் எல்லாம் லாஸ் ஆகும். எப்பவுமே பன்னெண்டாம் இடத்துல வந்து அதிக சுபகிரகங்கள் இருந்து பன்னெண்டாம் அதிபதி நீசமாயிட்டால் அவங்களால சொத்துக்களை வச்சு பிழைக்க முடியாது. தான தர்மம், தேவையில்லாத செலவுகள் செய்து, அதாவது நல்ல செலவுகள் தான் இல்லைன்னு சொல்லல, ஆனால் சொத்துக்கள் வரவுக்கு மீறிய செலவுல சொத்துக்கள் லாஸ் ஆயிடும். பன்னெண்டாம் அதிபதி ஓரளவுக்கு பலமா இருக்கணும். அப்போ பன்னெண்டாம் இடத்துல எப்படி செலவுகள் ஆகும்னு பார்த்தோம். சுபகிரகங்கள் இருந்தால் சுப செலவு, பாவகிரகங்கள் இருந்தால் தவறான வழியில் செலவு. எப்பவுமே பன்னெண்டாம் இடத்துல சுபகிரகங்கள் இருக்கணும், பாவகிரகங்களுடைய பார்வையும் கொஞ்சம் இருக்கும் பொழுது ஜாதகர் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருப்பார், கட்டுக்குள் வைத்திருப்பார். இந்த பன்னெண்டாம் இடம் மிக முக்கியங்க. அயன போக சுகஸ்தானம் என்று சொல்கின்றோம். அதாவது ஜாதகர் இந்த பன்னெண்டாம் இடத்தை வச்சுதான் தான் எவ்வாறு பொருளாதாரத்தை பேணியாக்கப் போகிறார், தன்னிடமிருந்து போகும் பொருளாதாரம் எவ்வகையில் செலவாகின்றது, எவ்வகையில் விரயமாகின்றது. ஒன்று, உயிர்காரகத்துவமான தான் எவ்வாறு விரயமாகிறார், தான் எப்படி ஒரு ஒரு முடி தன்னை முடிவுக்கு கொண்டு வருவது, தன்னுடைய பொருளாதாரத்தை முடிவுக்கு கொண்டு வருவதையும் கூறக்கூடிய பாகம் பன்னிரெண்டாம் பாகம். நம்ம அடுத்த வீடியோவில் ஜாதகருடைய தன்மை தன்னை விரயமாக்கக்கூடிய பாகம் எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த பதிவில் வந்து பொருளாதாரம் அப்படிங்கிறது பன்னெண்டாம் இடத்துல வந்து அதிக பாவகிரகங்கள் இருக்கும்போது ஜாதகர் பார்த்தீங்கன்னா தவறான வழியில் செலவுகள் ஆகும், தவறான வழியில் செலவினங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். இந்த பன்னிரெண்டாம் அதிபதி ஆஹ் பலம் பெற்று ஒரு ஒரு ஓரளவுக்கு பலம் பெற்று இருந்தாதான் செலவுகளை தாக்குப்பிடித்து செலவு பண்ணக்கூடிய, செலவுகளை இன்னதுக்கு இன்னதுக்கு ஒரு ஒரு நிதானமா செலவு பண்ணக்கூடிய தன்மை அப்படிங்கிறது கொடுக்கும். ஆச்சுங்களா? இப்போ பன்னெண்டாம் பாவம் தானே அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. பன்னெண்டாம் பாவம் வாழ்க்கையில் முக்கியம் முக்கியம். அது சுபத்துவ செலவுகளா இல்லை பாவத்துவ செலவுகளா இல்லை மருத்துவமனை செலவா இல்லை வந்து ஒரு இடமாங்கிறமா இல்லை ஒரு அப்படிங்கிறது பன்னெண்டாம் இடத்தை பொறுத்தா இருக்கு. பன்னெண்டாம் இடத்தை பொறுத்தா இருக்கு. நம்ம எதுக்காக செலவு பண்ண போறோம் அப்படிங்கிறது பன்னெண்டாம் இடத்தை பொறுத்தா இருக்கு. இப்போ பன்னெண்டாம் இடமும் வாழ்க்கையில் முக்கியம். ஆறு எட்டு பன்னிரெண்டில் பன்னிரெண்டு வலிமையான ஸ்தானம், புரியுதுங்களா?